சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு போஸ்ட் ஆபீஸ் GDS பணிக்கு விண்ணப்பம் செய்வதற்கு முன்பாக இந்த தகவல்களை முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயம் இந்த தகவல்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சரி வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். மொத்த வேகன்சி வந்து பாத்தீங்கன்னா 4442. ஆன்லைன் மூலமா தாங்க அப்ளை பண்ணணும். இணையதள முகவரியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. appost.in/gds online இந்த வெப்சைட் மூலமா தான் வந்து நீங்க அப்ளை பண்ணணும். அபிஷியல் நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. PDF லிங்க்ல இருக்கிற முக்கியமான விஷயங்களை தான் வந்து நம்ம ஒன் பை ஒன்னா ஷேர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட், இந்த ஜாபுக்கு வந்து எந்த விதமான தேர்வும் இல்லைங்க. ஸோ அதனால வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. அடுத்தது, பெண்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து பே பண்ண வேண்டாம், ஃப்ரீ தாங்க. ஸோ நீங்க 10th வந்து 450க்கு மேல எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இங்க job preference லொகேஷன் வந்து 20 ஆட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு உண்டான ஜாப் வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு போஸ்ட் இருக்கு. பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர் BPM சொல்லுவாங்க, assistant branch post master ABPM. Salary எவ்வளவு கொடுக்குறாங்க? அடுத்து வந்து டக் சேவர் சேலரி வந்து எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா BPM கேட்டகரிக்கு வந்து மினிமம் 12,000, 12,000ல இருந்து 29,380. அடுத்து ABPM டக் சேவாக் 10,000த்துல இருந்து வந்து உங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க. சேலரி வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு கவலைப்படாதீங்க. 3 இயர்ஸ்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து நீங்க எதிர்பார்க்காத சேலரி வந்து நீங்க இதுல இருந்து கிடைக்கும். ஒர்க்கும் வந்து ரொம்ப கஷ்டம்லாம் இருக்காது, ரொம்பவே சிம்பிள். ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 2 வீக்ஸா வந்து ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஏஜ் மினிமம் மேக்ஸிமம் ஏஜ் கொடுத்துருக்காங்க. 15/3/2019 உங்களுடைய ஏஜ் வந்து 18 வயதை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், 40 இயர்ஸுக்கு உள்ள இருக்கணும். அது இல்லாம ஒவ்வொரு கேஸ்டுக்கும் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து எந்த கேட்டகரியில இருக்கீங்களோ அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. SC STனா 5 இயர்ஸ், OBCனா 3 இயர்ஸ், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அதாவது EWSன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இல்லை. அடுத்து வந்து PWD person with disabilities 10 years, person with disabilities plus OBC கேட்டகரியில் வராங்கன்னா அவங்களுக்கு 13 இயர்ஸ், SC ST கேட்டகரியில் வராங்கன்னா 15 இயர்ஸ். ஏஜ் முடிஞ்சது. அப்புறம் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் 10வதுல தமிழ் மீடியத்தில் 450 மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான ஜாப் வந்து நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா வந்து இது ஜாப் கொடுக்கறதே வந்து மார்க்கை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து 470, 80, 90லாம் எடுத்திருந்தீங்களா உங்களுக்கு வந்து இந்த ஜாப் வந்து கட்டாயமாக கிடைக்கும். அடுத்து டிலே பண்ணாமல் அப்ளை பண்ணிடுங்க, சரிங்களா? அடுத்து compulsory knowledge of local language, அதுதான் நீங்கள் தமிழ் வந்து முடிச்சிருக்கணும். தமிழ் வந்து உங்களுக்கு தெரியணும். ஏன்னா வந்து அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜ் வந்து இம்பார்ட்டண்டா சொல்லியிருக்காங்க.
அடுத்து பேசிக் கம்ப்யூட்டர் ட்ரைனிங்கும் வந்து அவசியம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ப்ரைவேட்ல முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை வந்து சப்ஜெக்ட்ல படிச்சிருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணணும். நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற சமயத்தில் இல்லைனாலும் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அந்த சமயத்துலயாச்சும் வந்து நீங்கள் உங்களுடைய கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். அது இல்லாமல் அப்ளை பண்ணல அப்படின்னு விட்டுடாதீங்க, அப்ளை பண்ணுங்க. அடுத்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும்? நீங்கள் இந்த வெப்சைட் மூலமாக தான் வந்து அப்ளை பண்ண போறீங்க. appost.in GDS online already start ஆயிடுச்சு. 15/3 தேதியே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் 15. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும்? நேம், உங்களுடைய 10th mark ஷீட்ல வந்து நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி என்டர் பண்ணணும். உங்களுடைய ஃபாதர் நேம், மொபைல் நம்பர் வந்து கம்பல்சரி. மொபைல் நம்பர் மூலமாக தான் வந்து எந்தவித அப்டேட்டும் வந்து அவங்க ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. Date of birth, gender, community, PH இருக்குன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து வந்து +2 சர்டிஃபிகேட் தேவைப்பட்டா என்டர் பண்ணுங்க. சாரி, 10th certificate number தான் கேட்குறாங்க, ரோல் நம்பர் தேவைப்பட்டா அப்டேட் பண்ணுங்க. அடுத்து முக்கியமான விஷயம் ஃபீஸ். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஓசி, ஓபிசி, EWS வந்து மேல், ஃபீமேல் தேவையில்லைங்க, மேல் மட்டும் தான் பே பண்ணணும். அதுவும் 100 ரூபாய் வந்து பே பண்ணால் போதும். நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் பே பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி ஏப்ரல் 15. சரிங்களா, மறந்துடாதீங்க. இன்னொரு அப்டேட் என்னன்னா, நீங்க வந்து ஓபிசி அப்ளை பண்ணிருக்கீங்க, ஓபிசிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தெளிவா முடிவெடுங்க. ஓபிசி கேட்டகரியில வந்து 1000 ஜாப்ஸ் வந்து இருக்கு. ஓபிசி இப்போ சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன், ஸோ ஆஃபீஸர்லாம் ரொம்ப பிஸியா இருப்பாங்க. ஓபிசி உங்களால வந்து 10 டேஸ்ல வந்து வாங்கிட முடியும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. முடியல அப்படின்னா 10 டேஸ்க்கு அப்புறம் வந்து தாராளமா வந்து you are, அதாவது அன்ரிசர்வ்டு கேட்டகரியில வந்து நீங்க அப்ளை பண்ணிடுங்க. இந்த சான்ஸ் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஓபிசி இல்லைன்றதுக்காக அப்ளை பண்ணாம விட்டுடாதீங்க. You are கேட்டகரியிலையும் வந்து நிறைய ஜாப்ஸ் வந்து இருக்கு. நீங்க அப்லோட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், என்னென்ன ஃபார்மேட்ல அப்லோட் பண்ணணும், எவ்வளவு KB, SSLC mark sheet, date of birth proof, அடுத்து computer science certificate, community certificate, photo, signature, இதெல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து JPG, JPEG ஃபார்மேட்ல இருக்கட்டும். சைஸும் வந்து 50 KB, 200 KB அந்த சைஸ்ல, MBல இருக்க வேண்டாம், கேபில இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, இது இல்லாம வந்து உங்களுக்கு பர்சனலா டவுட் இருக்கு, உங்க கேள்விக்கு வந்து எங்கேயுமே பதில் கிடைக்கல அப்படின்னா நீங்க தாராளமா வந்து இந்த இமெயில் ஐடியை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கும் வந்து கால் பண்ணி உங்களோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். கால் எடுக்க மாட்டாங்க, தொடர்ந்து கால் பண்ணுங்க.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பதில் கிடைக்கும். அடுத்து இதுதாங்க முக்கியம், எந்தெந்த இடத்துல என்னென்ன கேட்டகரியில வந்து எவ்வளவு வேக்கன்சி இருக்கு அப்படின்ற டீட்டெயில். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஒரு ஒயிட் பேப்பர்ல வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க, எந்தெந்த இடத்துல இருக்கிற வேக்கன்சிக்கு வந்து நீங்க போட்டிடுறீங்க அப்படின்ற தகவலை வந்து நீங்க உள்ள வந்து என்டர் பண்ணுவீங்க. மொத்தமா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல வந்து, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்க 5 இடத்த வந்து கொடுக்கலாம். ஒன்ஸ் நீங்க வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் லாகின் பண்ணுங்க, திரும்பவும் வந்து ஒரு 5 பிளேஸ் வந்து ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து 20 இடத்த வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணுங்க, ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்க வந்து இப்போ நீங்க கூடலூர்ல இருக்கீங்க. ஸோ என்ன பண்ணணும், ஓபிசிலையும் போட்டிடுறீங்க, you are கேட்டகரியிலும் போட்டிடுறீங்க அப்படின்னா இந்த லொகேஷன், அந்த வேகன்சி எல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 20 வேகன்சி வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓபிசி இல்லை அப்படின்னா இதை விட்டுட்டு யூஆர்ல இருக்கிறத மட்டும் வந்து நீங்க நோட் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்க. ஏன்னா வந்து ஓபிசி வந்து நீங்க சப்மிட் பண்ண போறது இல்லை. ஓபிசி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து அந்த வேகன்சிக்கும் வந்து ட்ரை பண்ணலாம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து செக் பண்ணிக்கோங்க. கரூர் கீழே செக் பண்ணி வந்தீங்கன்னா வந்துட்டே இருக்கு. 20 job preference வந்து கொடுக்கலாங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. வேற என்னங்க டவுட்டு? மோஸ்ட்லி எல்லாம் வந்து சொல்லியாச்சு. ரிசல்ட் வந்து எப்படி சொல்லுவாங்க, உங்களுக்கு SMS மூலமா வந்து தெரியப்படுத்துவாங்க. அடுத்து இந்த ஜாப் பத்தின உங்களுடைய டவுட்ஸ் எல்லா அப்டேட்டும் வந்து இந்த வெப்சைட்ல தாங்க அப்டேட் பண்ணுவாங்க. இந்த வெப்சைட்ல தான் பண்ணுவாங்க. லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஃபீஸ் பேமெண்ட் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஆன்லைன் மூலமாகவும் பண்ணலாம், ஆஃப்லைன் மூலமாகவும் பண்ணலாம். எந்தெந்த போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்றத தனியாக PDF கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் பண்ணுறீங்க அப்படின்னா பே ஆன்லைன் கொடுத்துட்டு உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், மொபைல் நம்பர் அந்த டீட்டெயிலாம் கொடுத்து மேக் பேமெண்ட் அப்படின்னு கொடுத்தோன்னே உங்களுடைய கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலமாக வந்து பே பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து ஹோம் பேஜில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு நிறைய லிங்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்ளை ஆன்லைன் இயர் இதை கிளிக் பண்ணாதீங்க, ரெஜிஸ்டர் இயர் இதை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும்.
ரெஜிஸ்டர் இயர் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுடைய அப்ளிகன்ட் நேம், உங்களுடைய father name, mobile number, date of birth, male or female, select your community. இங்கே தான் வந்து நம்ம சொல்லியிருந்தோம்ல, உங்ககிட்ட வந்து ஓபிசி இருந்தால் செலக்ட் பண்ணுங்க, இல்லைன்னா அன்ரிசர்வ்டு கொடுத்துருங்க. அன்ரிசர்வ் கொடுத்துட்டு EWS economically weaker செக்ஷனா அப்படின்னு எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுங்க. எஸ்ன்னு கொடுக்குறப்ப உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண சொல்லுது, அதை அப்லோட் பண்ணுங்க. இல்லைன்றப்போ நோன்னு. அடுத்து பிசிக்கலி ஹேண்டிகேப்டா எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து உங்களுடைய ஸ்டேட்டு என்ன போர்டு, ஸ்டேட் போர்டா, ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக நான் இந்த இன்ஃபர்மேஷன் உங்க கூட ஷேர் பண்ணேன். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க அப்ளை பண்ற இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் எவ்வளவு வருஷம் வந்து வேலிடிட்டி இருக்குன்றது பல பேருக்கு சந்தேகங்க. நீங்க தாலுகா ஆபீஸ்ல வாங்குறீங்க அப்படின்னா நீங்க வாங்குற ஓபிசி சர்டிபிகேட்டுக்கு 1 இயர் வேலிடிட்டி இருக்குங்க. நீங்க வாங்குற இந்த ஓபிசி சர்டிபிகேட்டை மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் பற்றிய முழு தகவல்கள் வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.